குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அதிமுகவில் பிரச்சினை இருப்பது போல பூதாகரமாக்க முயல்கின்றனர் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் கூறியுள்ளார்.
கட்டுக்கோப்பான இயக்கங்களை
எங்கே இல்லையே மோதலும் இல்லை, சலசலப்பும் இல்லை. நீங்களே பார்த்தீங்க. ஒரு யாராச்சும் ஒரு இடத்துல ஒருத்தர் சவுட்டு ஆர்வத்தின் மிகுதியாக ஒரு சவுட்டு கொடுத்தா அது ஒரு பெரிய மோதலா?
இல்ல சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இருக்கிற பொழுது இது போல பிரச்சனைகள் எல்லாம் வந்ததில்லை.
அதெல்லாம் இல்லை.
அந்த தலைமை இருக்கும் பொழுது இது மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்ததில்லை. இப்ப இந்த தலைமை இருக்கும் போது கட்டுக்கோப்பு தொண்டர்களிடையே இல்லையான்னு கேட்கப்படுகிறது.
கொஞ்சம் கேளுங்க. அப்படியெல்லாம் அதெல்லாம் உங்கள் சில பேர் இந்த ஊடகத்தினர் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி வருவது. தேவை என்னமோ அதிமுகவில் பிரச்சனை இருக்கிறது போல ஒரு பூதாகரமாக பெருசாக ஆக்கி விட்டுறது. இதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை. நான் சொல்கிறேன், எந்த பிரச்சனையும் அதிமுகவில் ஒரு சலசலப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சகோதரர்கள் உள்ளவருக்குள்ள குடும்பத்தில் இருந்தால் ஒன்று ஒன்று உள்ளே இருக்கிற பிரச்சனைகளில் பணிபுரிவதில் போட்டி, அது கூட இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பை கொடு, உனக்கு வாய்ப்பை கொடுன்னு சொல்லி ரெண்டு அது என்ன பிரச்சனை
எங்கப்பா நீங்க இப்ப இதெல்லாம் தவறு.
என்னங்க?
உங்க கேள்வியே சரியில்லை.
இன்னும் இந்த ஊடகத்தினர் உங்களுக்கு ஒரு
நீங்களே அறிக்கை வைப்பீங்க போல இருக்குது.
இல்ல சார், தொடர்ந்து 3 இடங்களில் இது போன்று நடைபெறுவதனால தான் இது எதிர்கட்சிகள் உங்களை வந்து ஈஸியா பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கும்.
இல்ல,
கொஞ்சம் இருங்க,
உங்களுக்கான கேள்விதான்.
நீங்களே பார்த்தீர்கள். அவங்க என்ன, எங்க துணை நிர்வாகிகள் பேசுவதற்கு அனுமதி கேட்டார்கள், கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம், பிரச்சனை முடிந்து விட்டது.
இருங்க. இதுக்கு என்ன கொடுக்குறோம்னு சொன்னா அது லேட்டாக அது என்னன்னு கொஞ்சம்
அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நீங்க பேட்டிக்கு வந்ததுனால தான் நீங்க போயிடுவீங்க, கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டாங்க.
அதாவது கொஞ்சம் கேளுங்க.
அவங்க என்னன்னா பேசுவதற்கான வாய்ப்பு கேட்டாங்க.
என்ன
அது குழு தலைவர் வந்து நிச்சயமாக கூட்டம் தொடர்ந்து நடக்கிறது, வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னோம். பிரச்சனை முடிந்து விட்டது.
ஒன்று என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களையும் பேச விடுங்கன்னு சொன்னாங்க. மறுக்க கூட இல்லை. மாவட்டத்தில் என்ன சொன்னார்? கள ஆய்வே முடியலை, இந்த பத்திரிகையாளர்கள் சீக்கிரம் அவசரமாக போகணும்னு சொல்கிறாங்க, அதனால முன்னால் சொல்லி தகவல் சொல்லி அதுக்காக என்ன பண்ணோம், முன்னால் கள ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்கள கூப்பிட்டு சொன்னோம், இந்த இருங்க முடிய விட்டு கள ஆய்வு முடியவே இல்லை, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது, முடிஞ்ச உடனே உங்களுக்கு வாய்ப்பு தரோம்னு சொன்னான். அதுக்கடையில் ரெண்டு பேர் சத்தம் போட்டு அப்புறம் அது உள்ள தகவல் சொன்னால் தெரியும் சொல்லி ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது? நீங்கள் அதுக்கு ஒரு இப்படி எப்படி கற்பனையோடு நீங்கள் ஒரு பெருசாக்கி இப்படி தேவையில்லாத இமேஜினேஷனில் பேசுகிறதுனால தான் ஊடகங்கள் சில நேரங்கள் குற்றச்சாட்டு சொல்லலை.
அடுத்த அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
சரி விடுங்க.
யார் சொல்லி
சிஎம் சொல்லியிருக்காரு கூட்டணி உடையாதான்னு நம்ம எதிர்பார்க்கிறோமா?
ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு ஏதாச்சும் ஒன்று சொல்ல தெரிஞ்சிருவாங்க. கூட்ட கட்சி இந்த இப்போ திமுகவில் இருக்க கூட்டணியில் சலசலப்பு இல்லையா உங்களுக்கு தெரியலை? அதை நீங்கள் வேணால் பெருசு கொடுத்தாமல் இருப்பீங்க. எதிர்கட்சிகளுக்கு எங்களுக்கு வந்து எதிர்கட்சி தலைவருக்கு அது கிடைச்சிருக்க செய்தி, அங்கே அந்த திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, மோதல் இருக்குது, உள்கட்சி பிரச்சனை இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே புகஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவருக்கு கிடைச்ச செய்தியை சொல்கிறாரு. அதில் என்ன தப்பு? அது உண்மையா இல்லை? இல்லை பார்த்துக்கிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் எல்லா கட்சிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து இருக்கத்தான் செய்யும். அதில் நிச்சயமாக பாருங்கள், தேர்தல் நெருங்க நெருங்க அந்த இந்த கூட்டணியில் சலசலப்பு இன்னும் அதிகரிச்சு தான் போகும், குறையாது, அதிகரிக்கத்தான் செய்யும்.
அடுத்த கேள்வி இருக்கா?
அது
அவங்கெல்லாம் எங்களுக்கு கூட சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை.
இது அது அவர் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எங்களுக்கு கூட எங்கள் தலைமைக்கு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை.
கார்த்தி அவர் கட்சியில் சலசலப்பு இல்லாமல் அவர் பார்த்துக்கிட்டாங்க.
அதை போய் பார்க்க சொல்லுங்க.
அவர் அங்கேயே அவர் கட்சியிலேயே அவரே பார்த்தா குடி குடிஞ்சடா நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் இன்னொரு கட்சியை பற்றி கமெண்ட் அடிக்கிறாராங்க. அதெல்லாம் தேவையில்லாத. அதிமுக பொறுத்தவரை ஒரு எஃகு கோட்டையாக இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில் என்ன ஒரு அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக தான் இருக்குது. இதில் எந்த எதிர்கட்சிகள் தான், எதிர்கட்சிகளும் எங்களுக்கு வேண்டாத சில ஊடக நண்பர்களும் இதை பெருசாக என்னமோ இங்கே அதிமுகவில் வெறும் பூதாகரமாக பிரச்சனை இருக்க போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. அது ஒரு மாயத்தோற்றம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னைக்கும் இப்போவும் அதிமுக ஒரே தலைமையின் கீழ் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக தான் இருக்குது. ஆனால் எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சார், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அதிமுக இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி எதுவும் நடக்குதா?
அடுத்து
அதெல்லாம் நீங்களா போச்சு கற்பனை இல்லை. ஏன்னா எங்கே சொன்னார் அதிமுக அவர் எந்த விதத்தில் எங்கே
அவரே சொல்லியிருக்காரு சார், அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு முன்னாள் அமைச்சர் சொல்லி.
அது தெரியாது.
அது என்ன அது அவர் சொன்னது, அவர் மாதிரி சொன்ன எந்த பணியும் இல்லை. அவர் சொல்கிறது அவர்கள் தான் கேட்கணும். அது கட்சியினுடைய கட்சியிலேருந்து யாரும் என்ன சொல்லியிருக்காங்களா? பொறுப்பாளர்கள் யாராவது சொல்லியிருந்தா சொல்லணும். அமைச்சர் அவருடைய சொந்த கருத்தை சொல்லியிருப்பார், அது கட்சியுடைய கருத்து இல்லை.
வேற எதுவும் இருக்கா தம்பி?
அவ்வளோதானே?
உங்களுக்கு நேரம் ஆச்சா?
சரி, புறப்படுக்கு போய் கண்டலன்ஸ்.
நீங்க கண்டன்ஸுக்கு போகணும்ல, போங்க தம்பி. இல்லை வேற எதுவும் பேசணும்னா கேளுங்கன்னா கேளுங்க.
அது கூட அப்புறம் கேட்க விடாமல் சொல்லிட்டு.
சார், நேற்றைய பொழுது ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜானகி அம்மா வந்து ஜெயலலிதா அம்மாட்ட வந்து கட்சி பொழுது எந்த விதத்திலும் பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நீங்க விட்டாங்க. ஆனா இப்போது அந்த நிலைமை இல்ல, பிரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி
என்ன
யாரு
சூசகமா சொல்லி.
என்ன இது அப்படி சொல்லிருக்காரா?
ரஜினி
இல்லையே, அது
அந்த வார்த்தையே சொல்லல.
உங்க இதை போட்டு பாருங்க.
நீ அது
ஏன் அவர் சொல்லாத கருத்தை ஏங்க சொல்றீங்க?
சொல்லாத 1-2.
ஏங்க ஏங்க ரஜினியுடைய கருத்தில் அதெல்லாம் இல்லை. கேளுங்க, நீங்கள் அதை போட்டு பாருங்க.
நீங்க சொல்ற மாதிரி அவர் பேசல.
நீங்கள் ரஜினியுடைய கருத்தை தம்பி தம்பி நீங்கள் அது அவருடைய கருத்தை கேட்டு பாருங்க.
போட்டு பார்த்துட்டு பேசுங்க.
அதில் எதுவாச்சும் குறை இருக்கான்னு அருமையாக சொல்லியிருக்காரு. அதில் எந்த தவறும் கிடையாது. நல்லா பாராட்டி தான் சொல்லியிருக்காரு. நீங்களா ஒரு கற்பனையாக பேசி எதுவாச்சும் சொல்லி பேசாது.